அண்மை செய்தி. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று கன அடியிலிருந்து அறுபத்தி எட்டாயிரத்து முப்பத்தி இரண்டு கன அடியாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நீர் இருப்பு ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு இரண்டு டிஎம்சியாக உள்ளதாக அண்மை தகவலானது வெளியாகியிருக்கிறது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தொன்னூற்று ஐந்து அடியை நெருங்கியிருப்பதாக அண்மை தகவலானது வெளியாகியிருக்கிறது. மேலும் குடிநீர் தேவைக்காக அணையிலிருந்து வினாடிக்கு ஆயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுவதாகவும் அண்மை தகவலானது வெளியாகியிருக்கிறது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருவதால் டெல்டா மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தற்போது ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று கன அடியில் இருந்து அறுபத்தி எட்டாயிரத்து முப்பத்தி இரண்டு கன அடியாக உயர்ந்திருக்கிறது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மேலும் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தற்போது தொன்னூற்று ஐந்து அடியை நெருங்கியுள்ளதாகவும் அண்மை தகவலானது வெளியாகி இருக்கிறது. குடிநீர் தேவைக்காக அணையிலிருந்து வினாடிக்கு ஆயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கர்நாடகா அணைகளான கபினி மற்றும் கேஆர்எஸ் அணைகளிலிருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கனஅடி தண்ணீர் உபரி நீராக வெளியேற்றப்பட்டு வருவதால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் இன்று மதியம் பன்னிரண்டு மணி அளவில் ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கன அடியிலிருந்து தற்பொழுது நாலு மணி நிலவரப்படி அறுபத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் நீர்வரத்து அதிகரித்து வருவதால் அணையின் நீர்மட்டம் தொண்ணூத்தி நாலு புள்ளி இருபத்தி மூணு அடியாக உள்ளது. அணையின் நீர் இருப்பு ஐம்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தி ரெண்டு டிஎம்சியாக உள்ளது. இந்த நிலையில் மேட்டூர் அணை காவிரி கரையோர மக்களுக்கு வருவாய்த்துறையினர் கோட்டையூர், பண்ணவாடி ஆகிய பகுதிகளில் வருவாய்த்துறையினர் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். மேட்டூர் அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக ஆயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என வருவாய்த்துறையினர் தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். ராஜலட்சுமி,
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
அண்மை செய்தி. காவிரியில் கர்நாடக அணைகளிலிருந்து ஒரு லட்சம் கன அடிக்கு மேல் உபரி நீர் திறப்பு எதிரொலியாக கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மேட்டூர் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து வருவதால் காவிரி கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரமேஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் வினிதா. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் கர்நாடக அணைகளில் இருந்து ஒரு லட்சத்தி முப்பது லட்சத்தி கனஅடிக்கு மேல் தண்ணீரானது உபரி நீராக திறக்கப்பட்டு வருவதால் மேட்டூர் காவேரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து வருவதாலும் காவேரி கரையோர மக்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கும்படி வருவாய்த்துறை சார்பில் ஒலிபெருக்கி மூலம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. காவேரி நீர்த்தேக்க பகுதியான கோட்டையூர், செட்டிப்பட்டி, பண்ணவாடி, கோவிந்தப்பாடி, பரிசல் துறைகளில் மீன் மீனவர்கள் மீன் பிடிக்கவோ பரிசல் இயக்கவோ தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் யாரும் துணி துவக்க துணி துவைக்கவோ குளிக்கவோ பொதுமக்கள் யாரும் செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் மற்றும் வருவாய்த்துறை சார்பில் தொடர்ந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து அறுபத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கனஅடியாகவும் அணையின் நீர்மட்டம் தொண்ணூத்தி நாலு புள்ளி இருபத்தி மூணு அடியாகவும் உள்ளது. அணையிலிருந்து தொடர்ந்து ஆயிரம் கன அடி நீர் குடிநீர் தேவைக்காக வெளியேற்றப்பட்டு வருகிறது. வினிதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
கர்நாடக அணைகளிலிருந்து காவிரி ஆற்றில் வரும் தண்ணீரின் அளவு ஒரு லட்சம் கனஅடிக்கு மேல் வருவதால் பொதுமக்கள் யாரும் குளிக்கவோ மீன் பிடிக்கவோ பரிசல் இயக்கவோ செல்ல வேண்டாம் என அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இப்படிக்கு வருவாய்த்துறை மாவட்ட நிர்வாகம்.
வீடியோ ஆன் பண்ணிட்டு
முக்கிய அறிவிப்பு. கர்நாடக அணைகளிலிருந்து காவிரி ஆற்றில் வரும் தண்ணீரின் அளவு ஒரு லட்சம் கனஅடிக்கு மேல் வருவதால் பொதுமக்கள் யாரும் குளிக்கவோ மீன் பிடிக்கவோ பரிசல் இயக்கவோ செல்ல வேண்டாம் என அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இப்படிக்கு வருவாய்த்துறை மாவட்ட நிர்வாகம்.
எடுத்துட்டீங்களா?